Welcome to Gopi social academy. நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அலகு 2ல 15 மார்க் கொடுத்துருக்காங்க. அந்த 15ல மருவு பெயர்கள் அதிகம் கேட்பாங்க. அப்படி ஊர் பெயர் இப்போ மருவாகி என்ன அழைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதுலேருந்து உங்களுக்கு அதிக கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க, புதுக்கோட்டை. ஃபர்ஸ்ட் என்னது? புதுக்கோட்டை. புதுக்கோட்டை இப்போ என்ன அழைக்கிறாங்கன்னா புதுகை. தஞ்சாவூர் தஞ்சை. உதகமண்டலம்னா ஊட்டின்னு அர்த்தம். உதகமண்டலம் என்னது இப்போ உதகை. கோயம்புத்தூர் இப்போ கோவை. நாகப்பட்டினம் இப்போ நாகை. புதுச்சேரி இப்போ புதுவை. திருநெல்வேலி இப்போ நெல்லை. திருநெல்வேலி இப்போ என்ன அழைக்கிறா பாருங்க, நெல்லை. மன்னார்குடி மன்னை. கோடனப்பாக்கம் இப்போ கோடம்பாக்கம். முன்னாடி சின்னத்தரிப்பேட்டை இப்போ சிந்தாதரிப்பேட்டை. திருத்தணிக்கை இப்போ திருத்தணி. தகடூர் இப்போ தர்மபுரி. அடுத்து பாருங்க, சேரளம் இப்போ சேலம். திண்டீஸ்வரம் இப்போ திண்டுக்கல். திண்டீஸ்வரம் இப்போ திண்டுக்கல். திருச்சிலைவாய் இப்போ திருச்செந்தூர். திருச்சிலைவாய் இப்போ திருச்செந்தூர். திருவரங்கம் இப்போ ஸ்ரீரங்கம். தில்லை இப்போ சிதம்பரம். திருமறைக்காடு இப்போ வேதாரண்யம். முன்னாடி மதுரை இப்போ மதுரை. தவத்துறை இப்போ லால்குடி. நாலுக்கோட்டை சிவகங்கை. கும்பகோணம் குடந்தை. தர்மபுரம் தாம்பரம். குன்றூர் இப்போ குன்னூர். வஞ்சி கரூர். திருச்சிராப்பள்ளி திருச்சி. காஞ்சிபுரம் காஞ்சி. திருவாரூர் ஆரூர். நாகப்பட்டினம் நாகை. கன்னியாகுமரி குமரி. சைதாப்பேட்டை சைதை. விருத்தாச்சலம் விருத்தை. கள்ளக்குறிச்சி கல்லை. மாமல்லபுரம் மல்லை. உறையூர் உறந்தை. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 29 சொல்லியிருப்பேன். இந்த 29 படிச்சிருங்க. இது part 1 வீடியோவாக இருக்கட்டும். part 2 வீடியோவில் அடுத்த 29 வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் இலக்கணம் நிறையா வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.